வந்து நம்ம பழைய மக்கள் வங்கியில் வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் பட்ரூப் மார்க்கெட் அடியில் முருகன் ஸ்டோருக்கு முன்னாடி வேலை செஞ்சேன். நான் இப்போதைக்கு இங்கே வந்து கடை திறந்துருக்கேன் களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டில். இப்போ கேட்டுக்கொள்கிறது என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டில் ஃபுல்லாக லைட் வசதி கொஞ்சம் காணாமல் இருக்குது. அதையும் போட்டு இந்த பாத்ரூம்கள் கொஞ்சம் க்ளீன் இல்லாமல் இருக்குது. அது நிறைய பேசஞ்சர் வந்து போகிற இடம் தானே, அதனால் அதையும் கொஞ்சம் துப்புரவாக லைட்டுகளை போட்டு தரணும். அதை தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, நான் இப்போ களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டில் இந்த புதிய சலூனை திறந்திருக்கிறேன். நான் முதல்ல இங்கே தான் வேலை செஞ்சேன். அப்போ இந்த கஸ்டமருக்கெல்லாம் இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டில் நான் இப்போ புதுசாக கடை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கின்றதை நான் கஸ்டமருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இதான் இந்த கடை. பஸ் ஸ்டாண்டில் இருக்கிற இந்த கடையில் இப்போதைக்கு முடி வெட்டி தாடியெல்லாம் செட் பண்ணி ஃபேஷியல் பண்ணப்படும். கலர் தலைக்கு தாடிக்கெல்லாம் கலர் பண்ண முடியும். கருப்பு கலர்கள் எல்லாம் பண்ண முடியும். ஃபேஷியல்லேருந்து அயனிங்லேருந்து சகலதும் செய்து தருவோம் நாங்கள் இந்த ஷாப்பில். கஸ்டமர் அதிகம் வாரத்தை பார்த்து நான் இந்த கடையை விஸ்தரிக்க இருக்கின்றேன். இன்னும் இதுக்கு மேலே ஒரு படி டெவலப் பண்ணுறதுக்கு இருக்கிறேன். கஸ்டமரை பொறுத்து தான் அடுத்த கட்டம் நடவடிக்கைகள் எடுப்போம். முதல்ல நான் களுவாஞ்சிக்குடி பழைய மக்கள் வங்கி பக்கத்தில் கடை வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பற்று மார்க்கெட்டுக்கிட்ட முருகன் ஸ்டோருக்கு முன்னே கடை வச்சுருந்தேன். இப்போதைக்கு களுவாஞ்சிக்குடி பஸ் ஸ்டாண்டில் இந்த புதிய சலூனை திறந்துருக்கிறேன். ஓ, என்னென்னா இப்போதைக்கு வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இந்த மழை பெஞ்சி ஃபுல்லாக தண்ணியாக இருக்குது இதெல்லாம். அடுத்தது டொய்லெட் எல்லாம் இருட்டாக இருக்குது. இதில் நிறைய சனங்கள் வந்து போகிறது, அந்த டொய்லெட் மணங்கள் எல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி இதை கொஞ்சம் ஒரு ஆளை வச்சு அதை க்ளீன் பண்ணுற மாதிரி இந்த லைட்டுகளை கொஞ்சம் வசதிகளை செஞ்சு தரணும். இந்த கடையெல்லாம் இப்போ திறவுறதுக்கு இருக்குது. இப்போ அடுத்த கிழமையில இந்த கடையெல்லாம் திறவுபட்டுரும். இப்போ எங்களுக்கும் சின்ன சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வெளிச்சம் எல்லாம் இருந்து எந்த டைமும் ஆட்கள் வந்து கொண்டு போகிறதுக்குரிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ இதில் கடையெல்லாம் வந்தோடனே இரவுல ஒரு 10 மணி வரைக்கும் எல்லா கடையும் திறந்திருக்கும். கட்டாயம் இந்த பஸ் ஸ்டாண்டு இந்த தண்ணி பிரச்சனைகள் இந்த லைட் வசதி எல்லாம் எங்களுக்கு கட்டாயம் செஞ்சு தரணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போ இதில் உள்ள பாரிய பிரச்சனை இந்த இடத்துல இந்த இருக்கிற டொய்லெட் தான். சரியான மனம் மணக்குது, கடும் மனம். பின்னரமான சரியான மனமாக இருக்குது. நிறைய பேர் ஆட்கள் வந்து போகிற இடம் தானே, இடத்துல கடும் மனமாக இருக்குது. இதுக்குரிய ஆட்கள் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுத்து இதை கொஞ்சம் சரி பண்ணி தரணும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். கடை இருக்கிறதால இதில் பஸ் ஏற்று வர பயணிகளை பஸ் ஏற்ற வாராக்கள் பற்றி கொள்கிறாங்க. பஸ்ஸில் வர பயணிகளும் அவங்களுக்கும் இலகுவாக இருக்காம் இந்த இடம். இப்படி ஒன்று இருக்கிறதா எங்களுக்கு எங்களை வேலைகளை இலகுவாக முடித்து கொள்றதுக்கு உரிய மாதிரி இருக்காமட்டு நிறைய கஸ்டமர் சொல்லிட்டு போகிறாங்க. அதாவது பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்காம அவங்களுக்கு இப்படி ஒரு இடம் இந்த இடத்துல இந்த கடை இருக்கிறது.